ஹே ஹை கைஸ், நாம் இன்னைக்கு யாலி கேபிகினியோட எபிசோட் எயிட்டி த்ரீ பார்க்க போறோம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல யாரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு தாத்தா ஸ்ட்ரிக்டா சொன்னதுனால சைரன் போக முடியாம நிக்கிறா. இதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற நேரத்துல அப்தின் அங்க வந்து, எனக்கு இந்த ஓனர்ஷிப் ரைட்ஸ் பத்திலாம் கவலை கிடையாது, இந்த வீடு இப்ப என் பேர்ல இருக்கு, இந்த வீட்டுல இருக்கிற கோர்கன்ஸ் எல்லாம் முதல்ல வெளியே போங்க அப்படின்னு சொல்லி கத்துறான். இதுல கடுப்பான தாத்தா அவனையும் அவன் ஒய்ஃபையும் முதல்ல புடிச்சு வெளியே வீசுங்க, சைரன் நீ என் கூட ரூம்க்கு வாமா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. ஆக்சுவலா இந்த ப்ராப்ளம் வந்தப்போ சைரன் ஃபர்ஸ்ட் போனது தாத்தாட்ட தான். என்ன பண்றதுன்னு கேட்கிறப்போ அவரு தான் இந்த ஓனர்ஷிப் ரைட்ஸ் பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி இப்படி பண்ணுன்னு ஐடியா கொடுத்துருப்பாரு. சரி, இதுக்கு மேல நீ என்ன பண்ண போற, உங்க ரெண்டு பேர்த்தினால எவ்வளவு பிரச்சனையா இருக்கு, எல்லா வலியும் நாங்க எவ்வளவு தூரம் தாங்கியிருக்கணும்னு உனக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச நாள் நீங்க பண்ற குடுக்கிற வலி எல்லாத்தையும் தாங்கிக்க நான் தயாரா இருக்கேன், உனக்காக தான் அவன் காத்துட்டு இருக்கான், அவனை விட்டு போயிடாத, நீ இன்னும் அவனை லவ் பண்றீங்களேன்னு தாத்தா கேட்பாரு. என்னால உங்ககிட்ட பொய் சொல்ல முடியாது, அதனால என்கிட்ட கேட்காதீங்க, நான் சீக்கிரம் இதை சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிறா. சரி ஓகே அப்படின்னு சொல்லி தாத்தாவும் சொல்லிடுறாரு. இவங்க பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல டியர் அவளோட ஆளுங்களோட மேல ரூமுக்கு போய் டிசைன் பண்ணலான்ட்டு போயிடுறா. அந்த பிக்சர் கொஞ்சம் டிஸ்டர்பிங்கா இருக்கு, அது முதல்ல எடுங்கன்னு சொல்லுவா. இது தெரிஞ்சுக்கிட்டு ஃபெரித் அவசர அவசரமா ஓடி வரான். ஏன்னா அந்த பிக்சர் பின்னாடி சேரனோட பிக்சரை இவன் ஒளிச்சு வச்சிருப்பான். இங்க பாரு, இந்த ரூம் சேரனோட தான், அவ இங்கதான் இருக்க போறா, அதனால இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம், என்னோட ரூம் இது கிடையாது, வேற ரூம், நீ அதுல என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறான். இந்த நேரத்துல அப்தின், இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அந்த வீடு தான் நம்ம பேர்ல தான் இருக்கு, நம்ம அங்கதான் வாழணும் அப்படின்னு சொல்லி எல்லா திங்ஸும் பேக் பண்றான். இதே டைம்ல டேபிள்ல ஃபெரித்தோட பிளேஸ்ல சேரன் உட்காந்து அவளோட சின்ன சின்ன சேட்டைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கா. தாத்தா எல்லாரையும் திட்டிட்டு இருக்க இந்த நேரத்துல அப்தின் அங்க வரான். அங்க வந்து அப்தின் சும்மா இருக்காம ஒவ்வொருத்தர்ட்டையும் எச்சி பேசுறான். இதை பார்த்து தாத்தாக்கு பயங்கரமா கோவம் வருது. அப்ப பாட்டி மயக்கம் இந்த மாதிரி நடிச்சு சுச்சுவேஷன் கொஞ்சம் காம் பண்றாங்க. ரூம்க்கு வந்ததுமே அப்தினோட இந்த பிஹேவியர் பிடிக்காது. சுனா, எனக்கு டிவோர்ஸ் வேணும், இப்ப நீ நீயாவே இல்ல, கோவக்காரனா மோசமானவனா மட்டும்தானே உன்னை பார்த்துட்டு இருக்கேன், நான் லவ் பண்ண அப்தின் வேற யாரோ, இப்படிப்பட்ட ஒருத்தன் கூட நான் வாழ மாட்டேன்னு சொல்லி மோசமா பேசிட்டு திட்டிட்டு அவ வந்துடுறா. இவ இப்படி பேச போய் தான் அவனோட தப்பு என்னன்னு அவன் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். இப்படியே மார்னிங் ஆக தாத்தாட்ட பேசி என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பாட்டி அப்தினை பேசுறதுக்காக வர சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு சூப் குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அப்தின் வந்ததும் வந்து பக்கத்துல உட்காருன்னு சொல்லுவாங்க. அவன் உட்கார்ந்ததுமே பாட்டி ஒரு புல்லட் எடுக்கிறாங்க. அதை எடுத்து அந்த சூப்ல போட்டு அதை அப்படியே குடிக்க பாக்குறாங்க. நடுவுல இதை தடுத்த அப்தின், இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆயிடும், நீங்க உயிரோட இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்றான். இதைத்தான் உன் அப்பா காலேஜ்க்கு பண்ணினாரு, உன் அப்பாக்கு எவ்வளவு பணம் வேணுமோ என்ன தேவையோ எல்லாத்த விடவும் அதிகமா என்ன வேணுமோ எல்லாமே பண்ணாரு காலிஸ். ஆனா உங்க அப்பாக்கு அதெல்லாம் பத்தல, நம்ம காலிஸை கொன்னா எல்லாமே நம்மளுக்காதான் அப்படிங்கறனால உங்க அப்பா காலிஸ சுட்டுட்டாரு. அந்த கன்னோட புல்லட் தான் இது. காலேஜ் ரெடியாகி வந்ததுக்கு அப்புறம் அவரோட ஃபுட்ல உங்க அப்பா விஷம் கலந்தாரு, பட் அந்த விஷமே உங்க அப்பாவை கொன்றுச்சு, இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி பாட்டி ரொம்ப தெளிவா சொல்றாங்க. இதை கேட்டு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்றான். சுனா கிட்ட போய் சொல்லிட்டு ரொம்பவே கில்ட்டா ஃபீல் பண்றான், ரொம்பவே கஷ்டப்படுறான். சுனா தான் பேசி நார்மல் பண்றா. இந்த நேரத்துல நேரா ஃபெரித் டியரை பார்க்க போறான். அவகிட்ட பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசலாம் தான் போவா. இதை புரிஞ்சுக்கிட்ட டியர் அதை இதையும் பேசி மழுப்பி அனுப்பிவிட்டாரா. அவனால பிரேக்கப் பண்ண முடியல. பட் அவளுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த ரிலேஷன்ஷிப் முடிய போகுது அப்படின்னு. இப்படியே ரூம்க்கு வந்து சேரன் கிட்ட நானும் டியரும் பிரேக்கப் பண்ணா எல்லாம் ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி கேட்பான். முதல்ல பிரேக்கப் பண்ணு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். உன்னோட வாழ்க்கையில அவ இருக்கிற வரைக்கும் நான் இருந்தும் இல்லாத ஃபீல் தான் நான் உனக்கு கொடுப்பேன். நான் உன் வாழ்க்கையில வரமாட்டேன். அந்த ரிங்கும் அவளும் உன் வாழ்க்கையை விட்டு போனா மட்டும்தான் பழைய சேரன் மாதிரி நான் உன் கூட இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி மீன் பண்றா. இப்படியே நைட்டாக தூங்க போன ஃபெரித்க்கு ஒரு மோசமான கனவு வருது. அந்த பிக்சரை டியர் பார்த்த மாதிரி மேல வந்து பார்த்தா சேரன் நல்லா தூங்கிட்டு இருக்கா. அவளை போய் பார்த்துட்டு இருக்கும் போதே அவ எந்திரிச்சிடறா. நீ எதுக்கு இங்க இருக்க, நான் ஏன் இதை உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் நீ என்ன மட்டும் தான் லவ் பண்ணிட்டு இருக்க. இங்க பாத்தியா தினமும் நைட் என்னோட பிக்சரை நீ பார்த்துட்டு இருந்திருக்க, இது நீ என்ன லவ் பண்ணாமையா அப்படின்னு சொல்லி இதை சொல்றா. அப்ப ஃபெரித் பக்கத்துல வரும்போது அவளும் அவ போட்ட ரிங்கும் உன் கையில இருக்கிற வரைக்கும் நான் உன் லைஃப்ல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புவா. அந்த ரிங்கை கழட்டி போட்டு அடுத்த செகண்டே ஃபெரித் அவளை கிஸ் பண்ணிடுறா. இப்படியே அந்த எபிசோட் முடிய அடுத்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல சைரனை கிஸ் பண்ணிட்டு அவன் போயிருவான். டியர் போட்ட ரிங் அங்கதான் இருக்குது. அதை பார்த்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிற சைரன். இப்படியே மார்னிங் ஆக அவங்க தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. அவங்கள வழி அனுப்பி வைக்கிறா டியர். டியர் கிட்ட பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு டியரை பாக்கறதுக்காக கிளம்புற ஃபெரித். இந்த டைம்ல ஆர்கனோட புது ஒய்ஃப் ஆக போற இந்த செக்ரட்டரி வயித்துல வளர்றது அவனோட டிரைவரோட குழந்தை. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவ அவனை கூப்பிட்டு நீ எனக்கு உன்னோட சாம்பிள்ஸை மாத்தி வைக்கணும், எனக்கு சீக்கிரமே தெரியும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நீ இதை பண்ணு, உனக்கு எவ்வளவு வேணாலும் பணம் தர அப்படிங்கிற மாதிரி இவ மீன் பண்றா. டியர் வெளியே கிளம்பி வரும்போது அவளை கிராஸ் பண்ணி போற ஒரு பைக்கர் ஒரு ஷீட் அவ முன்னாடி போட்டு திரும்பி நிக்கிறான். அதுல எழுதியிருக்கிறத படிச்சு பார்த்து அவ ஷாக் ஆகும்போது ஃபெரித் அந்த இடத்துக்கு வரான். அங்க நிறைய போலீஸ் ஆம்புலன்ஸ் நிக்குது. என்னன்னு பார்த்தா டியரை யாரோ சுட்டுட்டாங்க. அந்த சுட்டது சினன். இதை தெரிஞ்சவன் பயங்கரமா ஷாக் ஆகுறான். இதை கால் பண்ணி சைரனுக்கும் சொல்லும் போது அவ பயங்கரமா கஷ்டப்படுறா. என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி வீட்டுல இருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. போய் அவளை பாக்குறாங்க. அவளுக்கு ஹாஸ்பிட்டல் சேஃப் இல்ல அப்படின்னு சொல்லி இவளையும் நேரா மேன்ஷனுக்கே அவன் கூட்டிட்டு போறான். இந்த ஐடியா சைரனுக்கு சுத்தமாவே பிடிக்கல. ரூம்க்கு வந்ததுமே உனக்கு எப்படி அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்பான். இந்த மாதிரி பைக்ல அவன் வந்திருந்தான். பைக்ல வந்திருந்தா கண்டிப்பா ஹெல்மெட் போட்டிருப்பானே, ஹெல்மெட்டை தாண்டி சினன் உனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேட்பா. ஏன்னா அவன் ஒரு லெட்டர் எழுதி போட்டிருந்தான். அந்த வீட்டுல சைரன் இருக்கிற வரைக்கும் ஃபெரித்க்கு சம்மந்தப்பட்ட எல்லாரையும் நான் கஷ்டப்படுத்துவேன் அப்படின்னு போட்டிருந்துச்சுன்னு சொல்லி அந்த லெட்டரே போட்டோகிராஃப் எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே உனக்கு கன்ஃபார்ம் தெரியுமா இது அவன் தான், நானு இந்த நிலைமையில இருக்க நான் ஏன் பொய் சொல்லணும்னு டியர் கேப்பா. ஏன்னா சினனுக்கு பைக் ஓட்ட தெரியாது, அண்ட் இது அவனோட ஹேண்ட் ரைட்டிங்கே இல்ல, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறா. நான் இதை வச்சுதான் கன்ஃபார்மா சொல்றேன், ஒருவேளை இந்த கொஞ்ச நாள்ல அவன் கத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. போலீஸ்க்காக பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிற நேரத்துல பைக் ஓட்ட கத்துருப்பானா அவன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. இதுல சைரனுக்கு பயங்கர டவுட்டா இருக்கு. பட் இவளை நம்பாம இருக்க முடியல. இவங்க ரெண்டு பேரும் வெளியே போறப்போ ஃபெரித் நீ இது என்னால தனியால இருக்க முடியாது, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபெரித்தை கூடவே வச்சுக்கணும்னு அவன் நினைக்கிறா. அப்ப அவனோட கையில ரிங்கல் அதை பார்த்து ஏன் நீ ரிங் போடல அப்படின்னு, இல்ல அது கொஞ்சம் சைஸ் இதா இருக்கு, அதனால அதை ரிப்பேர் பண்றதுக்கு ரெடி பண்றதுக்கு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் மழுப்பிடுறான். ஆக்சுவலா ஃபெரித்தோட ரிங்கை டியர் இருக்கிற இந்த ரூம்லயே சைரன் கீழே போட்டு போயிருப்பா. இப்படியே நைட் ஆக இவ வந்து சினனை மீட் பண்றா. நீ எதுக்காக அவளை ஷூட் பண்ண அப்படின்னு சொல்லி அவ கத்துறா. என்ன நானா அப்படின்னு சொல்லி அவன் ஷாக் ஆகுறான். இப்படியே மார்னிங் ஆக சினனோட அம்மா ஜெயில விட்டு வெளியே வரா. தினமும் போய் சைன் பண்ணணும். அவ வெளியே வரப்போ உன் பையன் என் லவ்வரை ஷூட் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லி இவ சொல்றா. அதை நம்பாதவ, நான் இதை நம்ப மாட்டேன், நீ முதல் நேர்ல வந்து காட்டு கிட்ட சொல்றா. இதை கேட்டு அவ ஷாக் ஆகுறா. இதெல்லாம் நான் எதுக்கு பண்ணணும்? ஆக்சுவலா டியருக்கு சினன் பிடிக்கிற இந்த பிளான் பிடிக்கவே இல்லை. அவன் பிடிப்படாம இருக்கிற வரைக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரியே பேசுறா, பிஹேவ் பண்றா. இதனால சேரனோட டவுட்ஸ் இன்னும் அதிகமாகுது. இந்த நேரத்துல சின்னனோட அம்மாவும் வந்துடுறாங்க. உங்க பையன் தான் என்ன சுட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி ரொம்ப நல்லாவே பேசுறா. எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இப்ப வாங்க உங்களை நாங்க கடத்திட்டோம், நீங்க இனிமேல் இங்கதான் இருக்கணும் சின்னன் கிடைக்கிற வரைக்கும் அப்படிங்கிறாங்க. டேய் நான் என்ன பண்ணேன் அப்படி இப்படின்னு பேசி இது பண்றாங்க. பட் எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க ரூம்ல வச்சு அவங்கள லாக் பண்ணிடுறாங்க. இந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க நிறைய கடன் வாங்கியிருக்காங்க இந்த வீட்டு பேர்ல. இப்ப அதனால ரொம்பவே பண இஷ்யூல இருக்காங்க. எப்படியாவது ஒரு பெரிய அமௌண்ட்டை புரட்டி பே பண்ணா சீக்கிரமா இந்த வீட்டை மீட்டர்லாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப இவங்க இருக்காங்க. இந்த டைம்ல இவன் என்ன பண்றா அப்படின்னா, நேரா சின்னனோட அம்மாட்ட வந்து, அவங்களும் ரொம்ப பெரிய பணக்காரங்க தான், நாங்க கொஞ்சம் கடன்ல இருக்கோம், அதை தீக்கிறதுக்கு நீ கொஞ்சம் பணம் கொடுத்த அப்படின்னா உன்னை நான் இதுல இருந்து ரிலீஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நான் ரெடி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி உங்க அம்மா சொன்னதோ இவன் நேரா கால் பண்றது சின்னனோட அங்கிள் தான். அந்த இடத்துல சின்னன் தான் இருக்கான். உங்ககிட்ட எவ்வளவு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, என்ன இருக்கு, ஏது இருக்குன்னு எல்லா டீட்டெயிலும் வேணும். ஏன்னா நீங்க பெரிய அமௌண்ட் கொடுக்கணும், அதுக்கான விலையை நான் இருக்கான்னு தெரியாம நான் எந்த ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படிங்கிறா. சரி ஓகே, எல்லா டீட்டெயிலும் நாங்க கொஞ்ச நேரத்துல கொடுக்குறோம் அப்படின்னு இவனும் ஒத்துக்கிறான். இந்த காட்டுப்பூச்சி கம்முன்னு இருக்காம டியர் கிட்ட, உனக்கு இவன் கிடைக்கிறது கஷ்டம் தான், ஏன்னா என் பொண்ணு அவனு என்னைக்குமே பிரிஞ்சது இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை இதையும் பேசி எடுத்து விட்டு வரான். இந்த இடத்துல அவ ரொம்பவே கடுப்பாயி ரூமுக்கு போய் அழுகும்போது அப்பதான் அந்த இடத்துல ஃபெரித் ரிப்பேருக்கு கொடுத்ததா சொன்ன ரிங் கிடக்கிறத பாக்குறா. இதை பார்த்ததுமே அவ ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிறான், நீ எப்போ என்ன பிரேக்கப் பண்ணிட்ட, இது தெரியாம நான் தான் முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. இந்த டைம்ல டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக ரெண்டு பேரும் பிளட் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. நான் வாஷ்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லி ஆர்கனை முன்னாடி அனுப்பி வச்சுட்டு இவனும் அவனோட பாய் ஃப்ரெண்டும் சேர்ந்து அந்த பிளட் ரிப்போர்ட்ஸை மாத்துறாங்க. இந்த டைம்ல ஆர்கன் கார்கி மறந்துட்டுமே, சரி அவட்டதான் இருக்கு போய் வாங்கலான்னு பாக்குறப்போ ரெண்டு பேர்த்தையும் அவன் ஒன்னா பாத்துறான். இந்த டைம்ல சொன்ன மாதிரி சிரன் கிட்ட அவனோட அம்மாவை இவ கூட்டிட்டு வந்துடுறா. வந்ததுமே பணம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்பா. பணமா, அதெல்லாம் ஒண்ணும் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசுவாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே, நீ மாட்டுறது மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி போலீஸோட இவங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு வராங்க.
போலீஸ் வந்து சினனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது செய்ரன், நீ எதுக்காக இவளை சுட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்பா. நீ என்ன லூசா, நான் எதுக்கு ஒரு லாயரை போய் சுடணும், எனக்கு அவளுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறான். அப்பவே அங்க இருக்கிற எல்லாருக்கும் புரிஞ்சிருது டியர் இவ்வளவு நாளா போய் சொல்லிட்டு இருந்தா அப்படிங்கிறது. நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஃபெரிதாவிட்ட போய், நீ எப்போ என்னை பிரேக்கப் பண்ணிட்ட, இதுக்கு மேல இது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆமா முடிஞ்சு போச்சுன்னு எனக்கும் தெரியும், இதுக்கு மேல அவளால நீ காயப்பட்டு பீஸ் பீஸா ஆகும்போது அதை ஒண்ணு சேர்த்து சரி பண்ண நான் இருக்க போறதில்ல, அதை ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படிங்கிறா. நீ தொலைஞ்சு போய் ரொம்ப நாள் ஆச்சு, இனிமேல் அது நீ ஹாப்பியா இருப்பேன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு பிரியிறாங்க. ஸ்டார்டிங்ல ஃபெரித் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் ஆஃப்டர் that தன்னோட உண்மையான காதலான சேரன்ட்ட போய் சேர்றான். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.